குபேரா திரைப்பட விழாவில் தனது எதிரிகளுக்கு சவால் விட்டு ஆவேசமாக பேசியிருக்கிறார் நடிகர் தனுஷ். விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். ராஜா வணக்கம், என்ன பேசியிருக்கிறார் தனுஷ்?
வணக்கம். நடிகர் தனுஷ் நாகார்ஜுனா ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் இந்த மாதம் வெளியாகியுள்ள இந்த குபேரா திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா தாம்பரத்தில் அருகே உள்ள ஒரு கல்லூரியில் நடைபெற்றது. இதில் நடிகர் தனுஷ் மறைமுகமாக தனக்கு மீது வரும் இந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பேசியிருக்கிறார். நாலு வதந்திகளை கூறி என்னை காலி பண்ணலாம் நினைச்சா ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது. இத்தனை நெகட்டிவ்களுக்கு பிறகும் எனக்காக இத்தனை ரசிகர்கள் கூட்டம் இருக்குன்னா உங்கள் அன்பும் மேலிருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியும் என்னை கைப்பிடித்துக் கொண்டு வழி நடத்துவதே அந்த சக்தியும் என்னை எப்பவுமே கைவிட மாட்டாங்க. தம்பிகளா கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க. என்னுடைய ரசிகர்கள் என் கூட இருக்கும் வரை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை சாப்பாடு கூட வைக்கலாம்னு இருந்திருக்கிறேன். இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறேன். ஆனால் எப்பொழுதும் மன நிம்மதியுடன் இருக்க வேண்டும். எனவே தனது எதிரிகளுக்கு தரமான பதிலிடையே தன் பேச்சின் மூலமாக மறைமுகமாக நடிகர் தனுஷ் பேசியுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.